ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இப்போ நைன்த்து பயாலஜியில் ரொம்ப முக்கியமான பாடமான விலங்குலகம் பாடத்துலேருந்து இருபது முக்கியமான எம்சிக்யூ கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், நுண்ணுயிரி உலகம், அதில் ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டென்த்து பயாலஜிக்கு ஷார்ட்ஸில் ஒரு முந்நூறு கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம், பாருங்கள். ரைட், ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆரச்சமச்சீரில் பொருந்தாதது எது? ஆரச்சமச்சீரில் பொருந்தாதது எது? ஆன்சர் தவளை. பொய்யான உடல்குழி உடையவை எது? உருளை புழுக்கள். ரொம்ப முக்கியமான கேள்வி. பொய்யான உடல்குழி உடையவை உருளை புழுக்கள். பாவோ கிறிஸ்டேட்டஸ் என்பது எதன் இரு சொற்பெயர்? மயில். நிமட்டோசிஸ்டுகள் எனப்படும் கொட்டும் செல்கள் காணப்படுவது. இதுவும் முக்கியமான கேள்வி. சீலண்டிரேட்டா, அதாவது குழியுடலிகளை நம்ம சொல்லுவோம். சீலண்டிரேட்டானா குழியுடலிகள். யானைக்கால் நோய் மற்றும் ஆஸ்காரியாசிஸ் போன்ற நோயினை தோற்றுவிப்பது. அதாவது இந்த ரெண்டு நோயினை தோற்றுவிப்பது என்னென்னா உருளை புழுக்கள். இந்த உருளை புழுக்களோட தொகுதி பேர் தான் நெமட்டோடா. ஓகே, வலைத்தசை புழுக்களுக்கு அனலிடா, கணுக்காலிகள்னா ஆர்த்ரோஃபோடா, தட்டை புழுக்கள்னா பிளாட்டி ஹெல்மின்தஸ். கொஸ்டின் நம்பர் ஆறு பார்க்கலாம். மில்லிஃபீட் என்பதற்கு டேஷ் கால்கள் என்று பொருள். ஆயிரம் கால்கள் என்று பொருள். உடலை சுற்றி மேன்டில் என்ற மென்போர்வையும் அதன் வெளிப்புறத்தில் கால்சியமாலான ஓடையும் கொண்டது எது? மெல்லுடலிகள். ரொம்ப முக்கியமான கேள்வி. திரவத்தாலான வாஸ்குலர் அமைப்பு காணப்படுவது நட்சத்திர மீன். குழாய்க்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்வது, இதுவும் முக்கியம். கணுக்காலிகள். பைலா குலோபோசா என்பது எதன் அறிவியல் பெயர்? நத்தை. முதுகெலும்புகளில் முதலில் தோன்றிய வெப்ப இரத்த உயிரிகள் பறவைகள். மிகச்சிறிய முதுகெலும்பியான பிக்மி கோபி, பிலிப்பைன் கோபி எவ்வளோ மட்டுமே நீளம் கொண்ட ஒரு மீனினம்? பத்து மில்லி மீட்டர். இரு வாழ்விகளின் இதயம் எத்தனை அறைகள்? மூன்று அறைகளை கொண்டது. டேஷின் உடல் குழியானது ஹீமோலிம்ப் என்ற திரவத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. இதுவும் முக்கியமான கேள்வி. கணுக்காலிகள். அனலிடாவில் பொருந்தாதது மரவட்டை. அனலிடானா நம்ம என்ன பார்த்துருக்கோம்? வலைத்தசை புழுக்கள். அதில் நீரிஸ், மண்புழு, அட்டையெல்லாம் வந்துடும். மரவட்டை வராது. ஏன் வராதுன்னா அது ஒரு கணுக்காலி. கழிவு நீக்கமானது தொடர் செல்கள் அல்லது சுடர் செல்களால் நடைபெறுகிறது. இது எந்த புழுக்களின் தொகுதின்னு கேட்டால், எதோட தொகுதின்னு கேட்டால் தட்டை புழுக்களோட தொகுதி. தட்டை புழுக்கள்.
மீசோகிலியா எனும் அடர்கொழும பொருள் காணப்படுவது குழி உடலி. சீட்டாக்கள் மற்றும் பாராபோடியா மூலம் இடப்பெயர்ச்சி செய்வது வலைத்தசை புழுக்கள். வகைப்பாட்டின் அடிப்படை அலகு சிற்றினம். நிலத்தில் வாழ்வதற்கு தேவையான முழுமையான தகவமைப்பு பெற்ற முதல் முதுகெலும்பு ஊர்வன. நண்பர்களே, சயின்ஸ் டென்த்து பயாலஜி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதில் ஒரு முந்நூறு கேள்விகளுக்கு மேலே இருக்குது, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நைன்த்து பயாலஜியில் இதோட ஐம்பது முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். சயின்ஸை நல்லா படிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.